ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு வழங்க வேண்டிய பதிலை சட்டமா அதிபர் திணைக்களம் தற்போது தயாரித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இலங்கை குறித்த தனது அண்மைய அறிக்கையில் சட்டமா அதிபர் அலுவலகத்தை நீதிக்கு ஒரு முக்கிய தடையாக விபரித்துள்ளார். அதே நேரத்தில் ஒரு சுயாதீன வழக்கு தொடுநர் அதிகாரத்தின் அவசியத்தையும் வலியுறுத்தியிருந்தார். இதனையடுத்தே குறித்த கருத்துக்கள் தொடர்பில் வெளியுறவு அமைச்சகத்துடன் கலந்தாலோசித்து பதில் வரைவு செய்யப்பட்டு வருவதாக சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க்கின் அறிக்கையில் அவர் முன்வைக்கும் கருத்துக்களுக்கு இலங்கை அரசாங்கத்தின் பதிலின் ஒரு பகுதியாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கடந்த செவ்வாயன்று வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி கடுமையான மனித உரிமை மீறல்களை தொடர ஒரு சுயாதீன வழக்கு தொடுநர் அதிகாரத்தை உறுதி செய்வதற்காக சட்டமா அதிபர் அலுவலகத்திற்குள் சீர்திருத்தம் தேவை என்று ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் தெரிவித்திருந்தார். இலங்கையில் சட்டமா அதிபருக்கு வழங்கப்பட்டுள்ள வழக்கு தொடரும் விருப்புரிமை, போலீசாரின் வரையறுக்கப்பட்ட புலனாய்வு திறன், தகுதி வாய்ந்த தடயவியல் நிபுணர்கள் இல்லாமை மற்றும் தமிழ் பேசும் அதிகாரிகளின் வெற்றிடங்கள் ஆகியவை பாதிக்கப்பட்டவர்கள் நீதியை பெறுவதை கூட்டாக தடுக்கின்றன மற்றும் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கின்றன என்று அவரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அரசாங்கம் தனது கொள்கை அறிக்கையில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இருந்து சுயாதீனமான பொது வழக்கு தொடரும் பணியகத்தை அறிமுகப்படுத்துவதாக உறுதியளித்துள்ளது என்பதையும் உயர்ஸ்தானிகரின் அறிக்கை சுட்டிக்காட்டியிருந்தது. ஏற்கனவே மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் இந்த ஆண்டு ஜூன் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த போது சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.